வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் அறிவுசார் பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கு இளைஞர்களின் பங்களிப்பு அவசியம் என்று மத்திய இளைஞர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். ஆசிரியர் தகுதித் தேர்வு தொடர்பான விவகாரத்தில் சட்ட வல்லுநர்களிடம் ஆலோசனை பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. திமுக ஆட்சியில் விலைவாசி அதிகரித்துள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்தியாவின் அறிவுசார் பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நாட்டின் அறிவுசார் பாரம்பரியம், அறிவியல் மற்றும் ஆராய்ச்சிகள் தொடர்பான ஓலைச்சுவடிகள், கையெழுத்துப் பிரதிகள் மற்றும் தாமிர பட்டயங்கள் பகுப்பாய்வு செய்யப்பட்டு ஆவணப்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதற்கென 483 கோடி ரூபாய் செலவிடப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் அறிவுசார் பாரம்பரியத்தை உலக அளவில் கொண்டு செல்லும் வகையில் ஞான பாரத இயக்கம் நடத்தப்பட்டு வருவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கு இளைஞர்களின் பங்களிப்பு அவசியம் என்று மத்திய இளைஞர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இளம் தலைவர்களுக்கான கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்ட உதவிடும் என்று தெரிவித்தார். இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் தொடர்ந்து நடத்தப்படுவதன் மூலம் இளைஞர்களை ஒருங்கிணைக்க முடியும் என்று அவர் கூறினார். சுயசார்பு இந்தியா இயக்கத்தின் இலக்குகளை எட்டுவதற்கான நடவடிக்கைகளில் இளைஞர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று திரு மன்சுக் மாண்டவியா கேட்டுக் கொண்டார். மணிப்பூர் மாநிலத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள வளர்ச்சித் திட்டங்கள் அம்மாநில மக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் மணிப்பூர் மாநிலம் வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் அம்மாநிலத்தின் உட்கட்டமைப்பு வசதிகள், மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க உதவிடும் என்று டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் தகுதித் தேர்வு தொடர்பான விவகாரத்தில் சட்ட வல்லுநர்களிடம் ஆலோசனை பெற்று விரைவில் நீதிமன்றத்தில் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பாதிக்கப்படாத வகையில் அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். அனைத்து தரப்பினரும் பயனடையும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பட்டியலிட்டார்.
அரசு பள்ளிகளில் உள்ள ஆசிரியர் பற்றாக்குறையை களைவதற்கான நடவடிக்கையை மாநில அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று பிஜேபி மகளிர் அணித் தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆசிரியர் தகுதித் தேர்வு விவகாரத்தில் நீதிமன்றம் மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்ற தவறிவிட்டதாக அவர் குறை கூறினார். அரசு பள்ளிகளில் கழிப்பிட வசதிகள் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் என்றும் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் கேட்டுக் கொண்டார். திமுக ஆட்சியில் விலைவாசி அதிகரித்துள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், அஇஅதிமுக ஆட்சி அமைந்தால் தொழில் வளர்ச்சிக்கான நடவடிக்கைகள் அதிகரிக்கப்படும் என்று கூறினார். மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் உட்கட்டமைப்புப் பணிகளை காலதாமதமின்றி குறித்த நேரத்தில் முடிப்பதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து திரு எடப்பாடி பழனிசாமி பட்டியலிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்களுக்கு பல்வேறு தரப்பு மக்களும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடுகளுக்கான ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டுள்ளது மிகுந்த வரவேற்பை அளித்துள்ளதாக ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த காப்பீட்டு முகவர் ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் வந்து கல்யாண சுந்தரம். நான் வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய கஸ்டமர் எல்லாரும் ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ஹாப்பியா இருக்காங்க. ரெண்டு அடல்ட் ரெண்டு சைல்டு இருக்கிற ஒரு ஃபேமிலியில் 10 லட்சம் ரூபாய்க்கு பாலிசி எடுக்கும்போது அவங்க ஜிஎஸ்டியோட 29,440 ரூபா கட்டுவாங்க. இப்போ வந்து 4,490 ரூபா அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி குறையுது. அப்போ அவங்க கட்டுறது வந்து 24,950 ரூபா கட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்களுக்கு சேவிங்ஸ் அப்படிங்கிறது 4,500 ரூபா சேவிங்ஸ் ஆகுது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க 4,500 ரூபா வருஷத்துக்கு ஜிஎஸ்டியில் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல குறையுது. அவங்க வந்து நிறைய பேர் இப்போ வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பாக மத்திய அரசு செய்து கொடுத்திருக்காங்க. மத்திய அரசுக்கு மிகுந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மீன்வளத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தருமபுரி மாவட்டத்தில் உள்நாட்டு மீன் இனங்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகள் உத்வேகம் பெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மீன்வளத்துறை சார்பில் பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 1 லட்சம் மீன் குஞ்சுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் காவிரி ஆற்றில் விட்டு இருப்பு செய்யும் பணிகளை தொடங்கி வைத்தார். உள்நாட்டு மீன் வளங்களை பாதுகாத்து பெருக்கிடவும், நாட்டின் மீன் இனங்களான சேல்கெண்டை மற்றும் கல்பாசு ஆகியவற்றின் உற்பத்தியினை அதிகரித்திடவும், மேலும் இந்திய பெருங்கெண்டைகளின் மீன்பிடிப்பு குறைவு விகிதத்தை சீரமைக்கும் பொருட்டும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
தமிழகத்தில் அடுத்த 5 தினங்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, கடலூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட 15 மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்வதை நேட்டோ நாடுகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் போர் நிறுத்த முயற்சிகளுக்கு ஹமாஸ் அமைப்பு தடை ஏற்படுத்தி வருவதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். நேபாளத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலை சுமூகமாக நடத்துவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று அந்நாட்டு அதிபர் திரு ராம்சந்திர பவுதல் கேட்டுக் கொண்டுள்ளார். போதைப்பொருள் இல்லாத நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கான நெறிமுறைகளை வகுப்பது குறித்து புதுதில்லியில் நடைபெறவுள்ள போதைப்பொருள் தடுப்புப் பணிக்குழுவின் தேசிய மாநாட்டில் விவாதிக்கப்படவுள்ளது. போலியான பதிவு எண்ணை பயன்படுத்தி மாநில அரசுக்கு வரி இழப்பு ஏற்படும் வகையில் வேலூரில் இயக்கப்பட்டு வந்த ஆம்னி பேருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. திருப்பூரில் உரிய ஆவணங்களின்றி தங்கியிருந்த பெண் உட்பட வங்கதேசத்தைச் சேர்ந்த 4 பேர் கைது செய்யப்பட்டனர். தென்காசி மாவட்டத்தில் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழா ஆட்சியர் திரு கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு 16,000 கனஅடியாக உள்ளது. ராணிப்பேட்டை சிஎம்சி மருத்துவமனையில் மூளைச்சாவு அடைந்த ஒருவரது உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டது. காஞ்சிபுரத்தில் மாநில அரசின் சார்பில் நடத்தப்படும் மருத்துவ முகாமை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் ஜாஸ்மின் தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் 80 கிலோ எடைப்பிரிவில் நுபூர் வெள்ளிப் பதக்கத்தையும் பூஜா ராணி வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவின் அறிவுசார் பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கு இளைஞர்களின் பங்களிப்பு அவசியம் என்று மத்திய இளைஞர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான விவகாரத்தில் சட்ட வல்லுநர்களிடம் ஆலோசனை பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. திமுக ஆட்சியில் விலைவாசி அதிகரித்துள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.